Hi friends, welcome to Yashikar. இன்னும் ஒரு சீரியலோட எண்டிங் சீக்கிரமாகவே வரப்போகுது. அது அஃபிஷியலான ஒரு அப்டேட்டாக வந்து ஹீரோயின் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, ஒரு யூடியூப் வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக நிறைய கேள்விகள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சாம். அந்த மாதிரி வந்த ஒரு சில கேள்விகளுக்கு அவங்க வந்து பதில் பேச சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ஒரு யூடியூப் வீடியோவாக க்ரியேட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதை இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ போய் பார்த்தேன். என்னென்னா, சீக்கிரமாகவே பிரியமான தோழி வந்து முடிய போகுதாமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவங்களுக்கு டிஎம் பண்ணிகிட்டே இருக்காங்களாம். அதுக்கான ஒரு பதிலாக என்ன சொன்னாங்கன்னா, சீரியல் எப்போ முடியுதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் என்கிட்ட இல்லை. ஆனால் சீரியல் எண்டை நோக்கி போயிட்டுருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், எண்டை நோக்கி தான் போயிட்டுருக்கு. கிளைமேக்ஸை நோக்கின ஒரு ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எப்போ முடியுதுன்னு என்கிட்ட கேட்காதீங்க, கண்டிப்பாக என்கிட்ட பதில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நீங்களும் விக்கியும் லவ் பண்ணுறீங்களாமே, கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்குறாங்களாம். அப்படியெல்லாம் ஏ கிடையாது, நாங்கள் எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் செட்டில். அதே மாதிரி என்னோடய ப்ரொஃபஷ்னலை யார் வந்து புரிஞ்சுட்டு என்னையும் புரிஞ்சுட்டு ஏற்றுக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு பர்சனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். இல்லைனா எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் சிங்கிளாகவே இருந்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலும் சொல்லியிருக்காங்க. எப்போ கல்யாணம் அப்படின்னு வந்து ரசிகர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. அவங்களையும் அவங்களோட ப்ரொஃபஷ்னலையும் ஏற்றுக்கிட்டு யார் வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்களோ கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு பர்சன் கிடைச்சா பண்ணிக்குவேன் கல்யாணம் அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாகவே அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு கணவராக கிடைப்பார். பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன? சீக்கிரமாகவே பவி வந்து ஒரு நல்ல ப்ராஜெக்டில் வரணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை.